உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. இன்னைக்கு டிவிகேவை பத்தி நிறைய செய்திகள் அப்படிங்கிறது இருக்கு. ரொம்ப நாளைக்கு பிறகு டிவிகே நியூஸ் அப்படிங்கிறத நம்ம பேச போறோம். இதுல எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு தெரியல. சேலத்துல மாநாட்டுக்கு அனுமதி கேட்டிருக்காங்க டிசம்பர் நாலாம் தேதி. அனுமதி தர முடியாது அப்படின்னு காவல்துறை சொல்றதெல்லாம் எந்த அளவிலான ஒரு பாரபட்சம், ஒரு நியாயமின்மை, எப்படி வேணாலும் இதை எடுத்துக்கலாம். இதுக்கு முழு காரணம் என்ன அப்படின்னா, டிவிகே பார்த்து திமுகவுக்கு பயமா அப்படின்னா ஆமாம் பயம், நூறு சதவீதம் பயம். வெளியில மட்டும்தான் பெருமை பீத்திப்பாங்க நம்ம திராவிட மாடல் உடன்பிறப்புகள், உள்ளுக்குள்ள நடுக்கத்துல இருக்காங்க. ஆனா ஓட்டு நம்ம காசு கொடுத்து வாங்கிருவோம், கூட்டணி பலம் இருக்கு, அதெல்லாம் அப்புறம் கூட்டத்தை பார்த்து பயப்படுறாங்க. என்னடா நம்ம இருநூறு இருநூறு கொடுத்து மாட்டு வண்டியெல்லாம் ஏத்திட்டு வரோம், டாடா ஏஸ்ல ஆள் பிடிச்சிட்டு வரோம், பிரியாணி வாங்கி தரோம், குவார்டர் வாங்கி தரோம், நம்ம கூட்டத்தை நாய் கூட சீண்ட முடியாது, முப்பெரும் விழான்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜியை வச்சு கூட நடத்தி பார்த்துட்டோம். முக்காடு போட்டுக்கிட்டு அங்கங்க தெரிச்சு ஓடுறாங்க நாலு தூத்தல் போட்டதுக்கு. இந்த பையனுக்கு மட்டும் இப்படி கூட்டம் கூடுதே, என்ன பண்றது? அப்ப நமக்கு ஒரு மதிப்பு மரியாதையே இல்லையா அப்படிங்கிற ஒரு பயம்தான். கொஞ்சமாவது ஒரு மனசாட்சியோட ஒரு நல்ல ஆட்சி அப்படிங்கறத கொடுத்திருந்தா சரி நாலு பேர் வருவாங்க போவாங்க வருவாங்க. நடமாடுறதுக்கே ரோட்ல பயமா இருக்கு. கஞ்சா குடிச்சிட்டு குறுக்க பூந்து வெட்டுறான், கற்பழிக்கிறானுங்க. இதுல கூட்டத்துல வந்து நம்ம திமுக உடன்பிறப்புகள் இவனுங்களுக்கு மத்தியில எங்க இருந்து வர்றது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க பார்ப்போம். இதனாலதான் அனுமதி அப்படிங்கிறது மறுக்கப்பட்டிருக்கு. எதன் அடிப்படையில அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, டிசம்பர் நாலாம் தேதி அவங்க அனுமதி கேட்டிருக்காங்க. மூணாம் தேதி கார்த்திகை தீபம் வருதான். அதனால திருவண்ணாமலைக்கு போலீஸ் எல்லாம் போயிடுவாங்க, எல்லாம் பாதுகாப்பு கொடுக்க முடியாதான். யோ மனசாட்சியே இல்லையா? என்ன தமிழ்நாட்டுல இருக்கிற மொத்த போலீஸுமா திருவண்ணாமலைக்கு போறாங்க? உங்க ரூல்ஸ் படி அறுநூறு பேர் தானே நிறுத்துவீங்க நீங்க. கரூர்ல இதே வாய் தானே அறுநூறு பேர் நிறுத்தினேன்னு சொன்னிச்சு. ஒரு ரெண்டாயிரம் போலீஸ் கிடைக்க மாட்டாங்க திருவண்ணாமலைக்கு போனது போக மீதி அவ்வளவுதான் போலீஸ் இருக்கா என்ன தமிழ்நாட்டுல? ஆஹ் அதை ஒரு பாதுகாப்பு கொடுக்க துப்பு இல்லாம இந்த பயந்தாங்குழி திமுக அரசு, கையாலாகாத ஸ்டாலின் அரசு ஒரு பிரச்சாரத்துக்கு அனுமதி கொடுக்கலன்னா இது என்ன பெரிய ஜனநாயகத்தை நீங்க புடுங்கி போட போறீங்க அப்படிங்கிற கேள்வி இங்க எழுதா இல்லையா? எப்படி இருந்தாலும் நீதிமன்றத்துக்கு போவாங்க, வேற தேதியிலேயே அனுமதி கிடைக்கும். அது மாதிரி பாருங்க, நாலாம் தேதி அடுத்து டிசம்பர் ஆறு பாபர் மசூதி இடிப்பு தினம் வருது. எப்பா ஆறாம் தேதி பாபர் மசூதி இடிப்பு தினம் வந்ததுன்னா நாலாம் தேதி என்னடா உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கேட்க வேண்டியது இருக்கு. பாபர் மசூதி இடிக்கப்பட்டு எத்தனையோ ஆண்டுகள் ஆகி போச்சு. இன்னை வரைக்கும் பாபர் மசூதி இடிப்பு பாபர் மசூதி இடிப்பு இங்க உள்ள பள்ளிவாசலுக்கெல்லாம் பாதுகாப்பு போட வேண்டியது எதுக்கு? இங்க எவனாவது போய் பாபர் மசூதியை இடிச்ச மாதிரி பள்ளிவாசலை இடிச்சிருவான்னா ஒரு பையன் தமிழ்நாட்டுல அப்படி செய்ய மாட்டான். எல்லாத்துக்கும் மண்டையில மூளை இருக்கு. பாபர் மசூதி இடிச்சாங்க அப்படிங்கிறது அது காலங்காலமான பிரச்சனை, வட இந்தியாவில நடக்கக்கூடிய பிரச்சனை. இங்க வந்து பள்ளிவாசல்ல போய் இடிக்கிறதுக்கு நிக்கிறாங்க. இங்க என்ன பள்ளிவாசல்ல கோயிலை இடிச்சு விட்டா கட்டி இருக்கு, அங்க ராமர் கோயிலை இடிச்சுட்டு பாபர் மசூதி கட்டினாங்க அப்படிங்கிற அடிப்படையில பதிலுக்கு செய்யப்பட்டுச்சு. இங்க அப்படி இல்லையே, எல்லாம் பிளாட் வாங்கி தானே கட்டிட்டு இருக்காங்க. இவங்க ஏன் போலீஸ் பாதுகாப்பு போடுறாங்கன்னா ஒரு சமூக பதட்டத்தை உண்டாகிறது.
இந்த முஸ்லீம் மக்களுக்கு காவலுக்கு நாங்க மட்டும்தான் இருக்கோம் பாத்தீங்களா, பாபர் மசூதி இடிப்புக்கு ச மசூதி எல்லாத்துக்கும் பாதுகாப்பு போட்டோம், ஓட்டு போட்டுருங்க பாய், இல்லாட்டி bjp உள்ள வந்துரும் அப்படிங்கிறது ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறது தான். இது ஒரு சமூக பதட்டத்தை உருவாக்குறதுக்கு தான் இந்த சோழி அப்படிங்கிறத தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா நியாயமா வழங்கப்பட வேண்டிய பிரச்சாரத்துக்கு அனுமதி அப்படிங்கிறது மறுக்கப்படுது, பாதுகாப்பு அப்படிங்கிறது கொடுக்கப்படுறது இல்லை. இதுல ஒரு குட்டி கதை, இது கண்டிப்பா மேட்ச் ஆகும், இது உண்மை கதையும் கூட. அதாவது இங்கிலாந்து அரண்மனை இருக்கு பாத்தீங்களா, அங்க எல்லா இடத்துலயும் காவலர்கள் நிற்பாங்க. நுழைவு வாயில இருந்து ஏகப்பட்ட நுழைவாயில் இருக்கு, எல்லாத்துலயுமே காவலுக்கு நிற்பாங்க. ராணியோட அறை முன்னாடி நிற்பாங்க. ராணி நடந்து வந்தாங்கன்னா அவங்க கூடிய காவலர்கள் வருவாங்க. ராணி குடும்பத்தை சேர்ந்த எல்லாருக்குமே பாதுகாவலர்கள் அப்படிங்கிறதெல்லாம் உண்டு எல்லா இடத்துலயுமே. இதுல ராணியோட தோட்டத்துல ஒரே ஒரு இடத்துல காலங்காலமா ஒரு போலீஸ்காரர் நின்றுட்டு இருக்காரு. எதுக்குன்னே தெரியாது. என்னன்னா அவங்களோட ரூல் அது அப்படியே தொன்று தொட்டு வருது, இந்த இடத்துல ஒரு சென்ட்ரி நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல எதுவுமே இல்லை, ஒரு தோட்டம், வெறும் புல்வெளி. இந்த தோட்டத்துக்கு வாயில்ல எப்பவுமே காவலாளி நிற்பான். அது கூட தோட்டத்துக்கு யாராவது வரக்கூடாது போகக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு லாஜிக்குங்களாம். சம்மந்தமே இல்லாம தோட்டத்துக்கு நடுவுல ஒரே ஒரு புல்வெளியில போய் ஒரு போலீஸ் டெய்லி ஷிப்ட் கணக்குல இருபத்தி நாலு மணி நேரமும் நின்றுட்டு இருப்பாங்க. இதை பார்த்துட்டு எலிசபெத் ராணிக்கு, இங்க எதுக்கு போலீஸ் நிக்கிறாங்க, இங்க சம்மந்தமே இல்லையே, இங்க எதுக்கு காவலர்கள் அதுவும் துப்பாக்கி ஏந்திட்டு நிக்கணும், புரியலையே எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அந்த காவலர்கள்ட்ட கேட்கும்போது மேலதிகாரிகள்ட்ட கேட்டா இது வந்து காலங்காலமா நடைமுறை அப்படின்னு சொல்லிட்டு, காலங்காலமா என்னடா இது நூறு வருஷமா இங்க ஒருத்தன் தண்டமா நிக்கிறானே, என்னடா கதை அப்படின்னு சொல்லிட்டு அதை விசாரிச்சு பார்த்தா, முதலாம் எலிசபெத் இருக்காங்கல்ல, அந்த அரண்மனை கட்டின பூசுல அந்த தோட்டத்துல ஒரு அழகான ரோஜா செடி வளர்த்திருக்காங்க. அவங்களுக்கு அந்த ரோஜா செடி ரொம்ப பிடிக்குமா. அந்த ரோஜா செடிய வேற எதுவும் அங்க இருக்கக்கூடிய வளர்ப்பு பிராணிகள் எதுவும் சீண்டிடக்கூடாது, ரோஜா பூ எதுவும் நசிக்கிறக்கூடாது, செடியை பிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த ரோஜா செடிக்கு காவலுக்காக ஒரு கா போலீஸா அங்க போட்டிருந்தாங்க. அந்த ரோஜா செடி கருகி எத்தனையோ வருஷம் ஆகும், ஆனா இன்ன வரைக்கும் போலீஸ் அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க. கடமை உணர்ச்சி தவறாத காவலர்கள். அதே மாதிரிதான் விஜய் கூட்டத்துக்கு போலீஸ் கிடையாது. என்னைக்கோ இடிக்கப்பட்ட பாபர் மசூதிக்கு இன்னைய வரைக்கும் தமிழ்நாட்டுல இருக்கிற பள்ளிவாசல் முழுக்க போலீஸ் நின்றுட்டு இருக்காங்க. இது முட்டாள்தனமா இல்லையா அப்படிங்கிறத மக்களாகிய நீங்க முடிவு பண்ணிக்கணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம், விஜயை காங்கிரஸ் நம்ப வச்சு கழுத்தை அறுத்திருக்கு அப்படிங்கிறதுதான் உண்மை. காங்கிரஸ் மேலிடத்துல இருந்து இப்ப மல்லிகார்ஜுன கார்கே தலைவரும் சொல்லிட்டாப்ல, ராகுல் காந்தியும் சொல்லிட்டாப்ல. என்ன அப்படின்னா, டிவிகேவோட கூட்டணி இல்ல, நாங்களே இந்தியா முழுக்க செருப்படி வாங்கி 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 அங்கங்க வீங்கி கிடக்குறோம். இப்பதான் பீகார்ல சூடா அடி வாங்கிட்டு வந்தோம், மறுபடியும் தமிழ்நாட்டிலேயே எங்களால அடி வாங்க முடியாது, நாம ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயாரா இல்ல, நம்ம கிட்ட எம்பியும் இல்ல, ஏதோ தமிழ்நாட்டுல இருக்கிற எம்பிங்களை வச்சுதான் பார்லிமெண்ட்ல உருட்டிட்டு கிடக்கும், அதனால ரிஸ்க் எடுக்க வேண்டாம், அதனால திமுக கூட தான் கூட்டணி அப்படிங்கிறத உறுதியா அறிவிச்சுட்டாங்க. இந்த காங்கிரஸ்காரங்க இருக்காங்களே, ஒரு செருப்பை வாயில கப்ப கொடுத்து இன்னொரு செருப்பால அடிச்சாலும் கூட திமுக விட்டு வெளில வர மாட்டாங்க. ஏன்னா இங்க இருக்கிற காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாமே திமுக கொத்தடிமைகள்.
ரெண்டாவது காங்கிரஸ் ஓட்டு வங்கி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்னும் இல்லை. என்ன காங்கிரஸ் நாங்க வந்து தேசிய கட்சி அப்படின்னு வேணா உருட்டிட்டு கிடக்கலாம். இங்க தமிழ்நாட்டுல எல்லாம் காங்கிரஸ்காரரு அப்படின்னு போய் ஒரு கிராமத்துல எழுப்பிட்டீங்கன்னா யாரோ ஒரு கிழவன் எண்பது வயசை தாண்டி இருப்பாரு, கவுத்துக்கட்டுல போட்டு படுத்து கிடப்பாரு. என்ன பெரியவரா என்ன கட்சி அப்படின்னா நாங்கெல்லாம் காங்கிரஸ் கட்சி தாங்க இந்திரா காந்தி காலத்துல இருந்து. என்னது இந்திரா காந்தி காலத்துல இருந்து இன்னுமா நீ எல்லாம் கிளம்பாம இருக்க அப்படிங்கிற வயசுல உள்ளவங்க தான் இருப்பாங்க. நான் முதுமையை குறை சொல்லலை, எல்லாத்துக்கும் முதுமை வரதான் செய்யும். பட் இளைஞர்களை நோக்கி காங்கிரஸ் வரவே இல்லை. இங்க காங்கிரஸ் தமிழ்நாட்டுக்கு செஞ்ச என்ன நம்ம ஒரே ஒரு நன்மை, இந்த நாலு வருஷமா திமுகவுக்கு கொத்தடிமை வேலை பார்த்ததை தவிர செல்வ பெருந்தகை சாதிச்சது என்ன? தமிழ்நாடு காங்கிரஸால உருவான ஒரே ஒரு நன்மை என்னன்னு கேளுங்க. இப்ப ஸ்டாலின் ஒரு விஷயத்த சொன்னார்னா ஆமாங்க அப்படிங்கணும், ஸ்டாலின் ஒரு விஷயத்தை எதிர்த்தாருன்னா அதுவும் ஆமாங்க அப்படிங்கணும். இவனுங்க கொத்தடிமைங்க, இவங்க கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க டிவிக்கே வேற மூக்கால அழுகுறாங்க. டிவிக்கே தனித்து விடப்பட்டிருக்கா அப்படின்னா ஆமா தனித்து விடப்பட்டிருக்கு. இப்ப மறுபடியும் அதிமுகவோட பேச்சுவார்த்தை அப்படிங்கறது நடத்துது. ஆனா எடப்பாடி பழனிசாமி முப்பது சீட்டு, அதிகபட்சம் முப்பத்தஞ்சு சீட்டு, அவ்வளவுதான். எதிர்கட்சி தலைவரா விஜய் வரலாம். டோட்டலா வாஸ் அவுட் பண்றோம், டூ டுவெண்ட்டி பிளஸ் அடிப்போம் விஜய் கூட்டணிக்கு வந்தா. விஜயகாந்த் இடத்துல எதிர்கட்சி தலைவரா விஜய் உட்காரலாம். முப்பத்தைந்து சீட்டு வரைக்கும் தர தயார் நிலையில இருக்காங்க அப்படிங்கிறது தான் தகவல். அடுத்ததா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன். எல்லா கட்சியிலையும் திருட்டு பயலுக பத்து பேர் இருபது பேர் இருக்கதான் செய்வான். ஆனா திமுகவுல மட்டும் நல்லவனுங்க பத்து இருபது பேர் இருப்பாங்க, மீதி எல்லாம் திருட்டு பயலுகளா தான் இருப்பாங்க. அந்த வகையில ஒரு நல்ல பாரம்பரிய குடும்பம், ஒரு நல்ல மனிதர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இப்ப அமைச்சரா இருக்கக்கூடியவர். அவருக்கு அங்க மதிப்பு மரியாதையே இல்லையா? ஏற்கனவே மாமானும் மச்சானும் முப்பதாயிரம் கோடி ஆட்டையை போட்டானோன்னு பேசினாரா? அது ஆக்சுவலா அவர் பேசினதுதான். இல்லைன்னா வீடியோ ரிலீஸ் பண்ணதுக்கு ஏஐ அப்படி இப்படின்னு கேஸெல்லாம் போட்டிருப்பானுங்க. அவர் பேசினதாலதான் அவர் டம்மி ஆக்கப்பட்டாரு. நிதித்துறையிலிருந்து இப்ப தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு போனார், ஐடிக்கு போனாரு. இப்ப அங்கேயும் மரியாதை இல்லை, மட்டும் இல்லை, எதுவுமே இல்லை. அப்படிங்கிறதால நாம டிவிகேவுக்கு போகலாம் அப்படின்னு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறதா தகவல். அதுவும் bjp அவரை தூக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிருக்கு. ஏன்னா பாரம்பரியமான ஒரு ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி, சாமி கும்பிடுற குடும்பம் இவங்க. திமுக இருக்கவங்க எல்லாம் கடவுள் மறுப்பு பேசுறவன். ஆனா இவரோட தாத்தா பி டி ராஜன் காலத்துலதான் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கே சிலை செஞ்சு வச்ச குடும்பம் இவங்க குடும்பம். இப்ப இருக்கிற சிலை அப்படிங்கிறதெல்லாம் செஞ்சு வச்ச குடும்பம் அது. அப்படிப்பட்ட குடும்பம், ஒரு நல்ல மனிதர், திறமசாலி அப்படிங்கிறதால பிடிஆரை தூக்குறதுக்கு bjp ல இருந்தும் வேலை நடக்குது. அதுக்குள்ள டிவிகேல சேரலாம்ங்கிற பேச்சுவார்த்தை இந்த ரெண்டாம் கட்ட தலைவர்களால அப்படியே இழுத்துக்கிட்டே இருக்கு. பாப்போம், சீக்கிரம் சேருவாரா இல்ல bjp தூக்கிருமா அப்படிங்கிறது தெரியல. தொடர்ந்து பேசுவோம்.